myv3adsல சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌனு இந்த மெம்பர்ஸ் எல்லாம் வந்து withdrawal வந்து எப்போ கொடுக்கலாம்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து withdrawal கொடுத்தா ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி வர்றது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. myv3adsல withdrawal கொடுக்கும்போது ஃபெயிலியர்னு வந்தால் அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும், withdrawal கொடுத்தா எப்போ வந்து பேமெண்ட் நமக்கு வரும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வணக்கம், இது உங்கள் TAMILWALL SIVA channel, நான் உங்கள் சிவா. myv3adsல லாஸ்ட் டூ வீக்ஸாக ஓஎம் அப்புறம் பிஎம் மெம்பர்ஸ்க்கு வந்து withdrawal வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் மெம்பர்ஸை வந்து withdrawal கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சில்வர், கோல்டு, டைமண்ட், க்ரௌன் இந்த மெம்பர்ஸ் எல்லாம் withdrawal கொடுத்தா ஜூன் முப்பது, அதாவது இந்த மாதம் எண்டுக்குள்ளே பேமெண்ட் வந்துடும். அதிகபட்சம் ஜூலை ஃபஸ்ட் வீக்குள்ளே பேமெண்ட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் withdrawal கொடுக்கும்போது ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி காட்டும். இந்த ஃபெயிலியர் யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா, ஆல்ரெடி அதாவது மார்ச் மாதம் நீங்கள் ஏதாவது ஒரு withdrawal கொடுத்து அந்த withdrawal வந்து பெண்டிங்கில் இருந்தது அப்படின்னா அந்த பெண்டிங்கில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு எல்லாமே வந்து ஃபெயிலியர் அப்படின்னு தான் காட்டும். அவங்கெல்லாம் வெயிட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து பேமெண்ட் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம், அதாவது நீங்கள் வந்து ஆல்ரெடி கொடுத்த அந்த withdrawal amount உங்களுக்கு ரிசீவ் ஆனதுக்கப்புறம், உங்களுக்கு அந்த ஹேண்ட் சிம்பிள் மாறினதுக்கப்புறம் நீங்கள் வந்து எகைன் வந்து மறுபடியும் வந்து withdrawal கொடுத்துக்கலாம். மேபி வர்ற வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு withdrawal வந்து கேன்சல் பண்ணிவிட்டு புதுசாக வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா withdrawal கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. இதை பற்றி உறுதியாக இன்னும் தெரியல. எதுக்கும் அந்த பழைய மெம்பர்ஸ், அந்த ஃபெயிலியர்னு வர்ற மெம்பர்ஸ் எல்லாமே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓல்டு அந்த பேமெண்ட் வந்து உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மறுபடியும் வந்து withdrawal கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வர்ற வீக்கில் உங்களுக்கு அந்த சிம்பிள் மாறுச்சுன்னா மாறினதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் withdrawal கொடுத்துக்கலாம். இதை பற்றி வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடச்சிது அப்படின்னா உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.